கேபேஜ் சட்னிக்குள்ள கேபேஜ் சட்னிக்கு என்னென்ன வேணும்னு பாருங்கள். இது கேபேஜ் அரிஞ்சு வச்சுருக்கேன், கோஸு கொஞ்சம் அரிஞ்சு வச்சுருக்கேன், தேங்காய் திருவி இருக்கிறேன், மிளகாய், பச்சை மிளகாய், பெருங்காயம், கடலப்பருப்பு. பெருங்காயம் போட்டுக்கணும். பெருங்காயம் வறுபடணும். பெருங்காயம் வறுபட்டதும் அதில் கடலப்பருப்பு கொஞ்சம் ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு வறுபட்டுருக்கு. இதில் மிளகா, பச்சை மிளகா உரப்புக்கு தகுந்தது நம்ம போட்டுக்கலாம். வெடிக்கும் மிளகா, அதை ரெண்டாக கிள்ளி போட்டுக்கிட்டிங்கன்னா வெடிக்காது. முழுசாக போட்டால் எண்ணெய் உள்ளே போனதும் வெடிக்க ஆரம்பிச்சிடும். இந்த வறுபட்டு போச்சு, எடுத்துக்கிட்டாச்சு. அடுத்தது இந்த கேபேஜ் தெரியவே தெரியாது, நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். கேபேஜ் இது எதுவுமே தெரியாது. பெருங்காயம் போடுறதுனால ஒன்றும் தெரியாது. இந்த பாருங்க, வதங்கி போச்சு. அது வதங்கி போச்சு. அதுலேயே வழி தேங்காய் அப்படி போட்டுருங்க. ஒரு பெரட்டை பெரட்டினா போதும். ம் இதுலேயே அள்ளிக்கணும். இதை வறுத்துக்கிட்டு இந்த எண்ணெய் சட்டிலேயே இந்த வாணல்லையே என்ன பண்ணணும், கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கடுகை தாளித்து வச்சுப்போம். இப்போவே எண்ணெய் ஊற்றியாச்சு. வதக்கி வச்சதை அரைப்போம். அதுக்குள்ளே இது எண்ணெய் சட்டி சூட்லேயே கடுகு கடுகு பொரிஞ்சிடுத்து. இதை பாருங்கள், அதில் கருவேப்பிலை கிள்ளி போட்டோம்னா அதில் பொரிஞ்சிரும், நல்லா வாசனையாக இருக்கும். ஆறிட்டுது உப்பு கொஞ்சம் போட்டுப்போம். இதை அப்படியே அரைச்சிட்டு வந்துடுவோம். ஆறிட்டுது, இதை அரைச்சிட்டு வந்து அப்புறம் பார்ப்போம். அளவு அரைச்சாச்சு. அரைச்சதை ஒரு ஏனத்தில் மாற்றிப்போம். ஸ்பூன் அங்கே இருக்கு. அது பாருங்கள், நைஸாக அரைச்சிருக்கு.
புளி வைக்கணும்னு அவசியம் இல்லை, தேவைப்பட்டதுன்னா புளி வச்சுக்கலாம், இல்லை எலுமிச்சம்பழம் சொட்டு புழிஞ்சிக்கலாம். பாருங்கள், அரைச்சி முடிச்சாச்சு. கடுகு தாளித்தோம்ல, அந்த கடுகை தூக்கி அதில் எண்ணெயோடு ஊற்றிடணும். நல்லா இருக்கும் இது. இந்த மாதிரி அரைச்சிக்கிட்டிங்கன்னா தேங்காய் chutney யை விட டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாவும் இருக்கும். கோஸ் வாசனையெல்லாம் இருக்காது. கேபேஜ் வாசனை அருமையாக இருக்கும். சாப்பிட்டு பாருங்கள். தோசை, இட்லி எல்லாத்துக்கும் சாப்பிட்லாம். உப்புமா எல்லாத்துக்கும் சாப்பிட்லாம் கேபேஜ் chutney. இதை செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பேத்தி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.